குமாரனை நீர் விசாரிக்கிறதும் அவன் எம்மாத்திரம். 8ஆம் சங்கீதத்தை கோட் பண்றார் 4ஆம் வசனத்திலிருந்து. அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியையின் மேல் அவனை அதிகாரம் வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். சங்கீதக்காரன் சொன்னான்னு சொல்றார் இவர். சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமே இல்லை. சிருஷ்டிக்கப்பட்ட அத்தனையும் மனுஷனுக்கு கீழ்ப்படுத்தினார் கர்த்தர். அவனுக்கு கீழ்ப்படுத்தப்படாத ஒன்று ஒன்றுமே கிடையாது. தேவன் சிருஷ்டித்த அனைத்தும் மனுஷனுடைய அதிகாரத்துக்கு கீழ் ஒப்படைக்கப்பட்டது. அப்படிதான் வேதம் போதிக்குது. அப்படிதான் இவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் 8ஆம் வசனத்தின் நடுவில் பாருங்க, அப்படி இருந்தும் எல்லாத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினாலும் ஒரு கோளாறு ஆயிடுச்சாங்க. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணும். இன்னைக்கு மனுஷனை பார்க்கும்போது எல்லாம் அவனுக்கு கீழ்ப்பட்டு இல்லையே. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? மனுஷன் பாவத்தில் விழுந்து போயிட்டான், மகிமையை இழந்து போயிட்டான். எல்லாத்தின் மேலே ஆளுகையை தந்தார், அந்த ஆளுகை இல்லை, எல்லாம் இவனை ஆளுது. சின்ன சின்ன பாவங்கள்லாம் இவன் ஆண்டுகிட்டு இருக்குது. குடி ஆளுது, அது ஆளுது, இது ஆளுது, எல்லாம் ஆளுது. இவன் எதையும் ஆள்ற மாதிரி தெரியல. மனுஷன் அப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்றாலும், இந்த என்றாலும் கவனிக்க, இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தைகள். என்றாலும் இன்னைக்கு பார்த்தா மனுஷனை பார்த்தா அவன் ஆள்ற மாதிரி தெரியல, எல்லாம் அவன் பாதத்துக்கு கீழே வச்சிருக்குன்னு சொல்லியிருக்கானா, பார்த்தா அப்படி தெரியல, ஏதோ கோளாறு ஆயிடுச்சு பாவத்தின் மூலமாக. என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதர்களும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். மனுஷனை பார்த்தா எல்லாம் அவனுடைய பாதத்துக்கு கீழே இருக்க மாதிரி இன்னைக்கு தெரியல. ஏன்னா மனுஷன் பாவத்தில் விழுந்துட்டான். ஆனால் அந்த பாவத்தில் விழுந்த மனுஷனுக்காக உலகத்துக்கு வந்து மரணத்தை உத்தரித்த இவர் இயேசு, நம்ம போல ஒரு ஸ்திரீயின் வயிற்றில் பிறந்து மாம்சத்தில் வந்து மாம்ச ரூபம் எடுத்து இந்த உலகத்துக்குள்ளே வந்து பாவமாகி சாபமாகி சிலுவையில் நமக்காக மரணத்தை ருசி பார்த்த அவர் இன்றைக்கு உயிரோடு எழுப்பப்பட்டு மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டிருக்கிறார். பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார வைக்கப்பட்டு அவருடைய பாதத்துக்கு கீழ் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன மீட்பின் மூலமாய் உண்டாயிருக்கிறது என்பதை பார்க்கணுமா? இன்னைக்கு என்ன உண்டாயிருக்குது? கிறிஸ்து வரும்போது நித்தியத்தில் உங்களுக்கு என்ன உண்டாக போறது? இதெல்லாம் காண வேணுமா? அவரை பாருங்க. அந்த ஒரு ஆள் சாம்பிள். உங்களைப் போல மாம்சத்தில் உள்ளவர் அவர். இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டப்பட்ட மனுஷன். அந்த மனுஷனை பார்த்தா இந்த மனுஷன் எப்படி இருக்க வேணும்னு விளங்குது.